Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் சபாநாயகன். இது வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. அதாவது நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் சபாநாயகர்னு ஒரு பேரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சபாநாயகர்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர். சபாநாயகர் வரும்போது முதலமைச்சரை எந்திரிச்சு வணக்கம் சொல்லணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரபு. சபாநாயகர் அதுக்கும் இந்த கதைக்கு சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏன்னா இந்த படத்தோட டைட்டில் வந்து சபாநாயகன், கதாநாயகனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சபா அரவிந்த். அதனால அவனை வந்து காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது எல்லாரும் எப்படி கூப்பிட்றாங்கன்னா சபா சபான்னு கூப்பிட்றதுனால படத்தோட இயக்குனர் வந்து சபாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வச்சிருக்காரு. இது அரசியல் படமான்னு கேட்டிங்கன்னா படத்தில் ஒரு அரசியல் இருக்கு. அதனால இது இந்த சபாநாயகரை மாற்றி இவர் சபாநாயகன் வச்சாரா என்னன்னு தெரியல. இப்போ படத்தோட திரை விமர்சனத்துக்கு போகலாம். இந்த படத்தோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ashokselvan, Megha Akash, Mayilsamy மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா 2016 ஹீரோ வந்து குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. ரோட்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. போலீஸ்காரங்களாம் வந்து அவருடைய நண்பர்களை பிடிக்க வரும்போது இவர் மட்டும் பைக்கு ஸ்டார்ட் ஆகாம இவர் மட்டும் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்டவர் போலீஸ் ஜீப்ல இவரை கூட்டிட்டு போறாங்க. அதாவது குடிச்சிட்டு இந்த ஆட்டம் போட்ட case, drunk and drive case மாதிரி குடிச்சிட்டு போறாங்க. குடிச்சிட்டு போகும்போது இவருடைய காதல் கதைகளெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி நான் 4 லவ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு காதல் கதைகளை ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் இன்னொரு காலேஜ், வேலை பார்த்த இடம், இப்படி இவர் கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். சொன்னதுக்கப்புறமா போலீஸ்காரங்களை அவரை ரிலீஸ் பண்ணாங்களா இல்லையா, இவர் இத்தனை பேரை காதலிச்சாரு, யாரை கல்யாணம் பண்ணார் ashokselvan, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையாக அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, ஸ்கூலு காலேஜுன்னு சொல்லி அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி, கேமரா ஒர்க் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் படத்தோட இசை ஜேம்ஸ் ஜோன் அவருடைய ஜோன் ஜேம்ஸ் அவருடைய பின்னணி இசையும் பாடல்களும் படத்துக்கு வந்து கூடுதல் பலமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கதாநாயகி 3 பேருமே நல்லா அழகாக இருக்காங்க. அசோக் செல்வனுடைய நடிப்பு, மயில்சாமியோட காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட லென்த்து. படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஓடுது. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி வந்துடுது, செகண்ட் ஹாப்பும் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி வந்துடுது. அதுக்கப்புறம் படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரை ஏமாத்துற மாதிரியான ஒரு திரைக்கதை. அது வந்து அந்த படத்தோட கேரக்டரை ஏமாத்துற மாதிரி தெரியல, படம் பார்த்த ஆடியன்ஸை ஏமாத்துற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆடியன்ஸை ஏமாத்துற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் கிளைமேக்ஸ். அதை நான் இந்த இடத்துல சொன்னேன் அப்படின்னா அது வந்து படத்தோட கிளைமேக்ஸை வந்து ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். மொத்தத்தில் இந்த சபாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலை தவறி, அதாவது சபாநாயகருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலைமை தவறாதவர். இந்த சபாநாயகன் நடுநிலைமை தவறி ஒருதலை பட்சமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக, அதாவது படம் ஹிட் ஆகக்கூடிய சான்சஸும் இருக்குது. ஏன்னா காமெடி சீக்வன்ஸ் இருக்குது, இரண்டாம் பாதியில் சில விஷயங்கள் திரைக்கதையில் ட்விஸ்ட் இருக்கிறதுனால படம் ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இருந்தாலும் ஓவராலாக பார்க்கும்போது இந்த சபாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக வெற்றிங்கிறது லைட்டாக கேள்விக்குறியாக தான் இருக்குது. வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த திரைக்கதை இருக்குது. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.